அமரன் திரைப்படத்தில் வரும் சர்ச்சைக்குரிய காட்சிகளை நீக்க வேண்டும் எனவும், இதுபோன்று இனிவரும் காலங்களில் திரைப்படம் வெளியிட்டால் படக்குழுவினர் மீது பல்வேறு போராட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தேனி மாவட்டம் கம்பம் நகரில் பத்திரிகையாளர்களை சந்தித்த இந்திய தவ்ஹீத் ஜமாத் மாநில தலைவர் முகமது சித்திக் பத்திரிகையாளர் சந்திப்பில் தகவல் தெரிவித்துள்ளார்.
கம்பம் மாநகரிலே இந்திய தௌஹீத் ஜமாத்தின் சார்பாக இன்றைக்கு நல்லொழுக்க பயிற்சி முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. டிசம்பர் 6 பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாள் நெருங்கிவிட்டது. 500 ஆண்டுகளுக்கும் மேலாக முஸ்லீம்கள் தொழுகை நடத்தி வந்த பள்ளிவாசல் இடிக்கப்பட்டு இன்றைக்கு அதிலே ராம ஜென்ம பூமி என்று சொல்லப்படக்கூடிய அளவிலே கோவில் கட்டியிருக்கிறார்கள். ஆனால் அங்கு பள்ளிவாசலும் இல்லாமல் தான் இருந்தது. இன்று கோவில் இருக்கிறது. கால சக்கரத்தை இறைவன் சுழல விட்டு கொண்டிருக்கிறான். நிச்சயம் இது மாறும். இந்த இந்திய திருநாட்டிலே முஸ்லிம்களுக்கான நியாயம் கிடைத்தே ஆக வேண்டும். அப்படிப்பட்ட நியாயத்தை வேண்டி வரக்கூடிய டிசம்பர் 6 இந்திய தௌஹீத் ஜமாத்தின் சார்பாக தமிழகம் முழுவதிலும் உள்ள அத்தனை மாவட்ட தலைநகரங்களிலும் கண்டன போராட்டங்களை நடத்துவதாக தீர்மானித்திருக்கின்றோம். மக்கள் அனைவரும் அதற்கு ஆதரவு தருமாறு உங்களிடத்திலே கோரிக்கை வைக்கின்றோம். அடுத்ததா இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அமரன் சொல்லிட்டு ஒரு திரைப்படம் வந்து வெளியாக இருக்குது. திரைப்படமாக நம்ம பார்க்கல, உண்மையை சொல்கிறோம். அதே நேரத்தில் இதற்கு முன்பாக இது வந்து கமல் தயாரிச்சிருக்கிறாரு, சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்கிறாரு. கமல் தயாரிப்பிலேயே அவர் நடித்து ஏற்கனவே வெளிவந்த படம் விஸ்வரூபம். அந்த விஸ்வரூபம் படம், அதே போல விஜய் அவர்கள் நடித்த கத்தி திரைப்படம், இவருக்கு எதிராகவெல்லாம் நாங்கள் மிக முஸ்லிம்கள் கடுமையாக போராடினோம். நாங்கள் எங்களுடைய எச்சரிக்கைகளை வெளிப்படுத்தினோம். எங்களுடைய மனக்குமுறல்களை ஆட்சியாளரிடத்தில் கொட்டினோம். அதனுடைய விளைவு, முஸ்லிம்கள் அந்த திரைப்பட காட்சிகளிலே தீவிரவாதிகளாக, பயங்கரவாதிகளாக சித்தரிக்கப்பட்டிருந்தார்கள். இவைகளெல்லாம் அன்றைக்கு ஆட்சியாளராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களிடத்திலே நாம் கோரிக்கையாக வைத்த பொழுது அவர்கள் அதை செவிமடுத்தார்கள். அந்த திரைப்பட குழுவினரையும் வரவழைத்து, நடிகர்களையும் வரவழைத்து, எந்த சமூகத்தின் குறித்து நீங்கள் பாதிக்கப்பட்டு குறித்து நீங்கள் தவறாக எடுத்திருப்பதாக அந்த மக்கள் கருதுகிறார்கள், அவரிடத்தில் சென்று அவருடைய மனதை நீங்கள் ஆற்றுப்படுத்துங்கள், அப்பொழுதுதான் இந்த திரைப்படம் தமிழ்நாட்டிலே வர முடியும் என்று சொன்னார்கள். கமலஹாசன் பேச்சுவார்த்தை நடத்தினார், விஜய் பேச்சுவார்த்தை நடத்தினார். சில காட்சிகள் வெட்டப்பட்டது, படம் திரையிடப்பட்டது. அது சரியா தவறா, நல்ல படமா குப்பை படமாங்கிறத அடுத்து வேற சமாச்சாரம். ஆனால் அன்றைய ஆட்சியாளருடைய நிலை எப்படி இருந்தது, இன்றைக்கு ஆட்சியாளருடைய நிலை எப்படி இருக்கிறது? இந்த திமுக அரசு என்பது